சர்வாதாரி பகவான் ஸ்ரீ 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 சத்யசாயியின் பாதார பத்மவிந்தங்களில் தாமரை போன்ற கால்கள் உடையவள் அவள். ஏன்னா அவள் அப்படின்றனா சிவசக்தி ஸ்வரூபம். மோர் அண்ட் மோர் நம்ம சுவாமியை க்ளோஸாக அப்சர்வ் பண்ணனா அந்த அம்பிகையின் பிரேமை, அந்த அம்மேயின் அன்பு, அதுதான் எக்கச்சக்கம் எப்பவும் பிரவாகமாக ஓடும். அந்த அம்மையின் பாத பத்மங்களில் என்னுடைய சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். எனக்கு வந்து சான்ஸ்கிரிட் சுத்தமாக தெரியாது. சுத்தமாக தெரியாதுன்னா பேசவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. யாராவது சொன்னால் அதை கேட்டு அதை புரிஞ்சிக்கிற சக்தியும் எனக்கு கிடையாது. அதனால் இந்த ஸ்லோகங்கள் அதெல்லாம் படிக்கும்போது இது ஒரு மொனாட்டனஸாக ஏதோ அம்மா சொல்கிறா ஹனுமானஞ்சனா சுனுக்கு வாய் புத்துரு அப்படின்னு சொல்கிற மாதிரியே சொல்கிறோம் தவிர அதில் இருக்கிற மீனிங்கோ அதை அனுபவித்து உணர்ந்து படிக்கிறதோ எனக்கு எப்பவுமே இல்லாத போச்சு. அப்படி இருக்கும்போது தான் இந்த லலிதா சஹஸ்ரநாமம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை ஸ்ரீமாத்ரே ஸ்ரீ மகாராக்னி அப்படிலாம் தப்பு தப்பாக நம்ம படித்து அதனுடைய பொருள் தெரியாத ஒரு மெக்கானிக்கலாக இருக்கும்போது எங்கள் அண்ணா எனக்கு ஒரு புஸ்தகம் கொடுத்தார், அந்த உரையாசிரியர் அண்ணா அப்படின்ட்டு. அது படித்த உடனே தான் ஒரு ஆனந்தம், ஒரு பரவசம். ஒவ்வொரு நாமாவளியும் நம்ம சுவாமியோட கம்பேர் பண்ணும்போது அப்போது ஹயக்ரீவ முனிவர் இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை கொடுத்தார். சிமிலர்லி அபிராம பட்டர் வந்து அபிராமி அந்தாதி கொடுத்தார். இதெல்லாம் நம்ம படிக்கும்போது அவள்லாம் I think பெரிய ஞானிகள். இதை மாதிரி சத்யசாயி அவதாரம்னு ஒன்று வரப்போகிறது, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம எழுதணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாமாவளியும் நீங்கள், அதாவது உருவ வர்ணனையை விட்டுருங்கோ, அதில் இருக்கிற பண்புகள், குவாலிட்டிஸ் இதெல்லாம் பார்த்தானா அப்படியே டிப்பிக்கலாக உருவ ஒற்றுமையில் கூட சிலது. இன்ஃபேக்ட் லலிதா சஹஸ்ரநாமத்தில் பற்பராலகா அப்படின்ட்டு ஒரு நாமாவளி, அது என்ன சொல்கிறதுனா சுருள் சுருளான அழகான முன்முடியை கொண்டவளா லலிதாம்பிகா. சுவாமிகிட்ட முன்முடி மட்டும்தான் சுருள் சுருளா, எல்லாமே சுருள் சுருள், அவ்வளோ அழகு, அவ்வளோ ஆனந்தம் பார்க்குறதுக்கு. அது மாதிரி லலிதா சஹஸ்ரநாமத்தில் எடுத்திருந்தா தாமரை போன்ற பாதங்களை உடையவள். சுவாமி வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபார்மில் மேலாக இருந்தாலும் அவருடைய காலோ அவருடைய கை விரல்களோ கால் விரல்களோ பார்த்தோன்னா எல்லாத்தையும் அப்படியே நளினம் நளினம். அதான் ராமதாசர் வந்து ஒரு வாட்டி ராமரை பார்த்து, ராமா உன் நடையே நடை, உன் தலுக்கே தலுக்கு, உன் குலுக்கே குலுக்கு அப்படின்ட்டு தெலுங்குல சொன்னாராம். அதே மாதிரி தான் இங்கே நம்ம சுவாமியை பார்த்தோன்னா அவர் நடந்து வரும்போது நடந்து வராரா இல்லைன்னா மிதந்து வராரா அப்படின்றதே தெரியாத அளவுக்கு ஒரு மென்மை, ஒரு அழகு. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற பலத்தை பற்றி நம்ம நிறைய இன்சிடென்ட்டை ஃப்யூச்சரில் கட்டாயம் பார்க்கலாம். உலகம் அந்த உருவம் மட்டும்தான், ஏன்னா சிவசக்தி ஸ்வரூபம்னா உருவத்தில் அவள் அம்பாளாக இருந்துட்டு உள்ளம் அந்த ஸ்ட்ரென்த் வேணும்னும் போது அந்த ஆத்மசக்தி, ஏன்னா பரபிரம்ம ஸ்வரூபம் இல்லையா, அப்போ அந்த சக்தியின் வெளிப்பாடு அதெல்லாம் மேலாக இருந்தாலும் உருவம், அந்த அன்பு, அந்த ஆசை, தன்னுடைய குழந்தைகள் பண்ணுற ஒவ்வொன்றுத்தையும் என்கரேஜ் பண்ணும்போது என்னென்ன பியூட்டிஃபுல் திங்ஸ்லாம் சுவாமி, அதாவது அம்மே அம்பாள் நம்மளுக்கு எல்லாம் பண்ணார்ன்றதை இந்த சௌந்தரிய லகரியை பார்த்தேன்னா ஒரு பியூட்டிஃபுல் போயம் இருக்குது. நான் சௌந்தரிய லகரி சான்ஸ்கிரிட்டில் இந்த போயம் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆதவனுக்கு அவன் கிரண தங்கியை கொண்டாலாத்தி சுழற்றல் என்கோ, சீதமதி கவின் நிலவின் ஒழுகு சிலை புனல் கொழுப சரிபதென்கோ, போதியமை கடல் வேந்தை அவன் புனலால் முழு முழு காட்டு முறைமை என்கோ நீ தரு சொல் கவி கொடுனை பாடியுனதருள் பெருமென் நீதியம்மே அப்படின்ட்டு சங்கராச்சாரியார் அழகாக சொன்னதை ஒருத்தர் பியூட்டிஃபுல்லாக டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். கொஞ்சம் தமிழ் கரடு முரடாக தான் இருக்குது. அதனால் அதோடைய மீனிங் பார்த்தான்னா, கற்பூர தீப ஜுவாலையால் சூரியனுக்கு நீராஜனம் செய்தார் போல. அதாவது நம்ம வந்து பொங்கல் போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவோம், சூரியனுக்கு வந்து கற்பூரத்தை காட்டுவோம். சூரியன் எவ்வளோ பவர்ஃபுல், அவருக்கு நம்ம கற்பூரத்தை காட்டுறோம். அது மாதிரி அமிர்த கிரணங்களை பொழியும் சந்திரனுக்கு, சந்திரனாலே குளிர்ச்சி இல்லையா, அவருக்கு எதால் நம்ம நார்மலி அந்த காலத்துலாம் பண்ணுவோம்னா சந்திரவாக கல் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, சந்திரகாந்த கல் அப்படின்னு அதை தமிழில். அதை வந்து அதுலேருந்து தண்ணி அப்படியே வந்துட்டே இருக்குமா, அந்த தண்ணியே எடுத்து சந்திரனுக்கு அர்க்கியம் அளித்தார் போலவும். இப்போ நம்ம பீச்சுக்கெல்லாம் போனால் நிறைய பேர் வந்து அந்த சமுத்திரத்து தண்ணியை எடுத்து அந்த சமுத்திரராஜனுக்கு கொடுப்பா. சமுத்திரத்திற்கு சொந்தமான ஜலத்தாலேயே சமுத்திரராஜனுக்கு தர்ப்பணம் செய்தார் போலவும் உன்னுடையதே ஆன வாக்குகளால் அமைந்த இந்த சோஸ்திரம் உள்ளது அப்படின்ட்டு சௌந்தரிய லகரியை பாடும்போது சங்கரர் சொல்லியிருக்கார். ஸோ இப்போ நான் பேச போதெல்லாம் அவருடைய சொல், ஆனால் நான் என்ன சொன்னேன், நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன்ட்டு. அதுதான் மாயை. அந்த மாயையில் இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா மாயையில் இருந்தால் தான் அந்த துவைதத்தில் தான் நம்ம இறைவனுடைய அன்பை ஜாஸ்தியாக பெற முடியும், அதை உணர முடியும். அதே நம்மளும் அத்வைத சொரூபம் ஆயிட்டோம்னா நம்மளுக்கும் கடவுளுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லாத போயிடும் இல்லையா? அப்போது நம்ம அனுபவம் கொடுக்குறவங்களா ஆகிடும். அனுபவிக்கும் போது இருக்கிற ஆனந்தம் அனுபவம் கொடுக்கும்போது இருக்குமா இல்லையான்றது சுவாமி ஒருத்தருக்கு தான் தெரியும். ஆனால் அந்த அனுபவத்தை அனுபவிக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தில் எனக்கு நேர்ந்த சில இதெல்லாம் கட்டாயம் உங்களுக்கு கூறி என்னென்ன லீலைகள்லாம் சுவாமி பண்ணார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம எது இருந்தாலும் எது ஆரம்பித்தாலும் பிள்ளையாரப்பனை நினைக்காத ஆரம்பித்ததே கிடையாது. அதுக்கு அபிராமி அந்தாதியிலேருந்து ஃபஸ்ட்டு பியூட்டிஃபுல்லாக அவரே சொல்லியிருக்கார். தாரமர் கொன்றையும் சம்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. என்ன சொல்ற வர்றாருன்னா, இதை மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல் சிவபெருமானோட இருக்கிற உமையாளுடைய குழந்தையான கணேசனே உன்னை நினச்சிட்டு இருக்கேன். இந்த அபிராமி அந்தாதி நான் சொல்கிறேன். இப்போ இங்கே அபிராமி அந்தாதிக்கு பதில் நான் என்னுடைய அனுபவங்களை சொல்கிறேன். அதெல்லாம் உன்னுடைய தயால உன்னுடைய கிருப்பையில் நல்லா வர்றதுக்கு அனுகிரகம் பண்ணு, எப்போது என் சிந்தையிலே இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்ட்டு சொல்கிறார். நம்ம கணேசரை பற்றி ஆரம்பிக்கும் போது லலிதா சகஸ்ரநாமத்தில் ரெண்டு இடத்துல கணேசரை பற்றி வருது. அது என்னென்னா, காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராயை, அதாவது காமேஸ்வரனது முகதரிசனத்தால் கணேசனை பெற்றவள். உங்களுக்கு எல்லாருக்கும் பிள்ளையாரப்பன் கதை தெரியும். சிவபெருமானை நினைத்தே உருவான குழந்தை கணபதி. இன்னொன்று மகா கணேச நிற்பின்ன விக்ன யந்திர பிரகர்ஷிதாயை, அதாவது தேவாசுர யுத்தம், பண்டாசுர யுத்தம், அதுதான் லலிதா தேவி அவதார நோக்கம். அந்த பண்டாசூரன் இருந்தபோது அவனுக்கு நிறைய ராட்சசர்கள்லாம் ஹெல்ப் பண்ணும்போது விசுக்ரன் அப்படின்ட்டு ஒரு ராட்சசன் இருந்தான். அவன் என்ன பண்ணான், ஒரு விக்ன யந்திரத்தை இந்த அசுர தேவாசுர யுத்தத்தின் போது அப்படி வச்சுட்டான்.
அதை தாண்டி தேவர்களால் போகவே முடியல. அதனால் பார்வதி அப்படி தன் கடைக்கன் பார்வையால் பிள்ளையாரப்பனை பார்க்குறா. பிள்ளையாரப்பன் ஒரே நிமிஷத்தில் அந்த விக்னேந்திரத்தை பொடியாக்கிடுறார். அப்படி பொடியாக்கினதை பார்த்து அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷமா. இது இப்போ நடக்கிறது தானே, ஒரு 2 வயசு குழந்தை பா பா பிளாக் ஷீப் அப்படின்னு சொல்லும்போது அவள் அம்மா எவ்வளோ, அதே சின்ன குழந்தை அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்கிறதே அப்படின்ட்டு வரவா போறவா கிட்டலாம் பற்றியா என் பிள்ளை என்ன அழகாக சொல்கிறான், 1 2 3 தப்பு தப்பாக சொன்ன கூட பார் என்ன கணக்கில் என் பையன் புலி அப்படின்ட்டு பெருமை பீத்திப்பா இல்லையா. அது மாதிரி இந்த விக்னேந்திரத்தை பொடியாக்கிட்ட உடனே பாருங்கோ சிவபெருமானே நம்ம பிள்ளை என்ன அழகாக பண்ணியிருக்கான், விஷ்ணு என்னுடைய அண்ணா பாரு, நீ உன்னால் பண்ண முடியுமா அது மாதிரி, மாமாவாச்சே, மாமாவோட எவ்வளோ பலசாலி பத்தியா என் பிள்ளை அப்படின்ட்டு எல்லார்கிட்டையும் டம்பா நடிக்கிறாளாம் பார்வதி. அப்படிப்பட்ட விநாயகருக்கு நம் அனந்த கோடி நமஸ்காரங்கள். எல்லா விக்னத்தையும் போக்கி, இந்த இது மாத்திரம் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா தீயவை எல்லாமே விக்னம் தான். அந்த தீயவையான விக்னத்தை எல்லாம் போக்கி அம்மையப்பனான சாயீஸ்வரனுடைய பாதத்தில் நம்ம எல்லாரும் சேரணும் அப்படின்ற ஒரு ப்ரேயரோட இதை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி பிள்ளையாரை பற்றியே பேசலாம். நம்ம கலியுக பிள்ளையார் அப்படின்னா பிள்ளையார் உருவம் கொண்ட சாய் கீதா. ஏன் சாய் கீதாவை பற்றி நான் இன்றைக்கி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சுவாமியுடைய வார்த்தையிலே மிகச்சிறந்த பக்தை சாய் கீதா அப்படின்ட்டு 1000 வாட்டி சொல்லியிருக்கார் சுவாமி. அவளுடைய பக்தி நம்மளுக்கெல்லாம் 1% பசங்க கிட்ட அடிக்கடி சொல்லுவார் சுவாமி, 1% உங்களுக்கெல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு முக்தி கிடச்சிடும் அப்படின்வார். நீங்கள் ஒன்றே ஒன்று, நான் என்னுடைய லைஃப்பில் சுவாமியோட ஃபிசிக்கலாக இருந்தபோது மட்டும் ஒரே ஒரு இது மாத்திரம் சாய் கீதாவுக்கு பண்ண அந்த அனுகிரகம் எந்த ஹியூமன் பீயிங்ஸ்க்கு கூட சுவாமி பண்ணதில்லை. எந்த மரணத்தின் போதும், நிறைய க்ளோஸ் டிவோட்டிஸ்லாம் செத்து போன போது கூட சுவாமி எப்பவும் அங்கே போய் அந்த அந்திம கிரியை நடக்கிற இடத்துக்கு போனதே கிடையாது. ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் சாய் கீதா தான். அங்கே போயிட்டு ஆக்சுவலி சாய் கீதா போயிட்ட உடனே சுவாமி கிட்ட சொல்லி சுவாமி எங்கே போகிறார், போயிட்டு கீதா அப்படின்னு கூப்பிட்றாரு. கஷ்டப்பட்டு அப்படி பார்த்துட்டு மறுபடியும் போயிடுத்துது. அந்த ஒரு செகண்ட் சுவாமியை பார்த்து போயிடுத்து. அது கடைசி அந்த பூமியில் புதைக்கிற மட்டும் சுவாமி இருந்து இது பண்ணது ஒரே ஒரு மனிதர்களுக்கு இல்லை, நம்ம மிருகம் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் அது மிருகத்தோட ரொம்ப வசதியான ஒரு ஜீவன், அதுக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிது. தவிர சுவாமியுடைய அம்மா போன போதோ, ஃபிசிக்கல் பாடியுடைய அம்மா போன போதோ, அப்பா போன போதோ எங்கேயும் பக்கத்துலேயே கிட்ட போகல. இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு சொல்லணுன்னா, நான் அந்த முன்னாடிலாம் சுவாமி அந்த இன்டர்வியூ ரூம்லேருந்து வெளியில் வந்து இருக்கிற இடத்துல தான் பாய்ஸ்லாம் உட்காந்துப்போம். அங்கே உட்காந்துட்டு இருக்கேன். கிட்ட வந்துட்டு, ஏய் சேஷமராஜு போயாடுறா, నేను వెళ్ళి చూసి వస్తాను, அதுதான் ரியாக்ஷன். ஆனால் சாய் கீதா போனபோது ஃபிசிக்கலாக சுவாமி எப்படிலாம் நாடகமாடி ரொம்ப அந்த he could feel the loss, வாத்சல்யம். அதான் ஆக்சுவலி சுவாமி அது ஆயிட்ட பிறகு 2 நாள் ஆயிட்ட பிறகு காலேஜ் ஆடிட்டோரியமில் வந்து ஸ்பீச் கொடுத்தார். அப்போ சொன்னார், actually Swami was in tears. ஆனால் சுவாமி என்ன சொன்னார்னா, இது கண்ணீர் கிடையாது, என்னுடைய வாத்சல்யம் அப்படியே பொங்குறது. ஒரு அம்மாவுக்கு ஒரு ஆனந்த கண்ணீர்னு ஒன்று பொங்கும் இல்லையா, சாய் கீதாவை நினச்சிட்டு அது எந்த மாதிரி லைஃப்பை லீட் பண்ணிட்டுன்றதுடைய ஆவிர்பவிப்பு தான் இந்த கண்ணீர் அப்படின்னார். இன்ஃபேக்ட் சுவாமி என்ன சொன்னார்னா, அன்றைக்கி கீதாக்கு தெரியும் நான் சீக்கிரம் இந்த உலகத்தை விட்டு போகிறேன்ட்டு, அதனால தான் அது முன்னாடியே போயிடுத்து என்னை welcome பண்ணுறதுக்கு அப்படின்னார். அவ்வளோ ஒரு யானையாக இருந்தாலும் இன்ஃபேக்ட் அந்த சாய் கீதா சின்ன வயசில் வந்தபோது சுவாமியும் சாய் கீதாவும் இன்டர்வியூ ரூமில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். தனியாக இப்போ சின்ன யானை தானே அந்த இன்டர்வியூ ரூம்குள்ளே போக முடியும். அந்த சின்ன வயசு யானையாக இருக்கும்போது குட்டி யானையாக வந்தபோது டெய்லி அதோட இன்டர்வியூ ரூமில் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இன்டர்வியூ வாங்க கீதா அப்படின்னு கூப்பிட்டு வரான், கட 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 கடன்னு ஓடி வருவான். அப்போல்லாம் Prasanthi Nilayathiலே தான் இருந்தது. அப்புறம் தான் அது கோகுலத்துக்கு ஷிஃப்ட் பண்ணான். இருந்த மட்டும் டெய்லி அதுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டுருப்பாராம். சுவாமியுடைய வாசனையே அதுக்கு போதும். இப்போது உள்ளுணர்வு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நாங்கள்லாம் பிருந்தாவனத்தில் இருக்கும்போது அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு இந்த டெலிகம்யூனிகேஷன் இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லாத போது சுவாமி திடீர்னு பிருந்தாவனத்துக்கு வரும்போது அந்த கார் டிரைவர் வந்து ஒரு விதமான ஹார்ன் அடிப்பார். அதை கேட்டு நாங்கள்லாம் ஓடி வருவோம். அதுதான். ஆனால் எங்களுக்கு ஏதாவது ஒரு இது தெரியணும். ஆனால் இங்கே சுவாமி கார் புறப்படும் போதே எங்கள் ஹாஸ்டல் எதிர்க்க தான் சாய் கீதாவுடைய ஷெட் இருந்தது. கட்ட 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 கடன்னு ஓடி வந்து வெளியில் நிற்கும். அது வரதை பார்த்து எங்களுக்கு தெரியும் சுவாமி வரப்போறாருன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் சுவாமி வருவார் ஸ்லோவாக வரத்துக்கு. ஆனால் சுவாமி கார் ஏற போறாருது தெரிஞ்சு அது வருதோ இல்லைன்னா அதனுடைய ப்ரேயரால் தான் சுவாமி காரில் ஏறினாரோன்னு தெரியாது. ஆனால் அவ்வளோ பக்தி, அவ்வளோ பக்தி, அவ்வளோ பக்தி அந்த சாய் கீதாக்கு. அது வந்து எப்போ சுவாமி பிருந்தாவனத்துக்கு போகிறதா, ஏன்னா சுவாமி வந்து அவரே சொல்லுவார், ஒரே ஒரு செட்டர்னிட்டி வித் மீ is அன்சர்டனிட்டின்வார். திடீர்னு புறப்படலாம் அப்படின்வார், திடீர்னு வருவார், திடீர்னு போவார். எப்போ அவர் எந்த ஊருக்கு போவார்ன்றது யாருக்கும் தெரியாது. சும்மா தமிழ் சொல்லுவார், என்னுடைய ப்ரோக்ராம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஓல்ட் லேடி ஷெட் இருக்குது பார்த்தியா, அவகிட்ட கேட்டால் என் ப்ரோக்ராம் தெரியும்ட்டு சும்மா தமிழ் சொல்லுவார் சுவாமி. ஆனால் சனச்சித்தம் சனப்பித்தம்னு, அதாவது நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பார்த்தா நான் சிவபெருமானை ஸ்டார்ட் பண்ணும்போதே பித்தா பிறை சூடி பைத்தியக்காரனே அப்படின்னு தான் ஆரம்பித்தார். இவர் வந்து என்ன பண்ண போறார்ன்றது அவருக்கே அடுத்த செகண்ட் தெரியாது. ஒரு சின்ன உபகதை. இப்போ இந்த ராமாயண மகாபாரதம் உபன்யாசம்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நடுவில் நடுவில் குட்டி கதைகள்லாம் வரும். அது மாதிரி எனக்கு என்னென்ன ஞாபகம் வருதோ சுவாமி ரிலேட் பண்ணி அந்த குட்டி குட்டி கதைகள் அதை உங்ககிட்ட பகிர்றதுக்கு எனக்கு பாக்கியம் கொடுத்த சுவாமிக்கு மறுபடியும் thanks. ஒரு வாட்டி சுவாமி ஹாஸ்டலுக்கு வரார், அதாவது பிருந்தாவன் ஹாஸ்டல். நான் பிருந்தாவனத்தில் என்னுடைய ப்ரீ யூனிவர்சிட்டியும் டிகிரியும் படித்தேன். அப்படி உள்ளே வரும்போது அந்த காலத்தில் ஒரே ஒரு ஃபோன், அது ஆஃபீஸ் ரூமில் இருக்கும், ஆஃபீஸ் ரூம் வெளியில் இருக்கும். சாமி கரெக்டாக அப்படி வரும்போது அந்த ஃபோன் ரிங் ஆச்சு. சுவாமி எடுத்துட்டார் ஃபோனை. எடுத்துகிட்டு ஹலோ, அங்கே வந்து ஹலோ சாய்ராம் அப்படின்ட்டு அது அந்த கான்வர்சேஷன் நம்மளால கேட்க முடியல, இங்கே என்ன ரியாக்ஷன்றது. ஆ சாய்ராம் டெல்மி அப்படின்னார் சுவாமி. அப்போ ஆக்சுவலி சுவாமி டெல்லிக்கு போகிறதா ஒரு ரூமர் இருந்தது. அவர் சொன்னார், அவருக்கு வந்து சுவாமி பிருந்தாவனத்தில் இருக்காரான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், ஆனால் பேசுகிறது சுவாமின்றது அந்த மனிதருக்கு தெரியாது. சுவாமி Puttaparthi யில் இருக்காரா, சாரி பிருந்தாவனத்தில் இருக்காரா? ஆ சுவாமி பிருந்தாவனத்தில் தான் இருக்கார். சுவாமி தர்ஷனெலாம் கொடுக்குறாரா? ஆ சுவாமிலாம் தர்ஷனெலாம் கொடுக்குறார் அப்படின்னார். கொடுத்துட்டு சொல்லிட்ட பிறகு அவர் கேட்கலாம், இந்த மாதிரி சுவாமி டெல்லிக்கு போகிறாருன்னு கேள்விப்பட்டோம், உங்களுக்கு எந்த தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சுவாமி பேசுகிறேன், எனக்கே நான் எப்போ டெல்லிக்கு போகிறேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டார் சுவாமி. அவருடைய பாக்கியம் என்ன, அது மாதிரி அவருடைய இது என்னன்றது அவருக்கே தெரியாது. அதனால தான் அவ்வியாஜ கருணாமூர்த்தின்ட்டு இன்னொரு பேர். இதுக்கும் கருணைக்கும் சம்பந்தம் இல்லைனாலும் காரணமே பாராமல் கருணை புரிவு, எதுக்கும் காரணம் கிடையாது, பார்த்தா லவ் ஃப்ளோ. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அது அதான் நான் இந்த இதில் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரே ஒரு வேர்டு அம்மே அப்படின்னு ஒன்று வந்தது. அது கேட்ட உடனே அப்படியே ஒரு ஒரு புலகாங்கிதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அப்படியே அம்மே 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 அம்மேன்ட்டு அந்த சின்ன குழந்தைகள்லாம் அம்மா அம்மான்னு கூட சொல்ல வராத இது பண்ணுற மாதிரி சுவாமியை கட்டிக்கணும் போல் ஒரு வெறியே வந்தது ஆக்சுவலி. இதுக்கு வந்து சுவாமி எப்போ பிருந்தாவனம் போகிறாருன்ட்டு கீதாவுக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணும், கடகடன்னு வந்து நடு ரோடில் நின்றுடும், நீங்கள் போகக்கூடாது சுவாமின்னு சொல்கிற மாதிரி. சில சமயம் கம்பல்சரியாக போய் தான் ஆனோம் அப்படின்னா அதை தாஜா பண்ணி, இல்லை இல்லை கீதா நான் வந்துடுறேன், நீ பிருந்தாவனத்துக்கு வா அதெல்லாம் சொல்லிவிட்டு அதை தாஜா பண்ணாதான் பின்னாடி போகும். ஆனால் சில சமயம் முரட்டு பிடிவாதம் பிடிக்கும். சுவாமி நிறைய வாட்டி பிருந்தாவனமோ வேற எங்கேயும் போகாத Puttaparthi க்கு திரும்பியிருக்கார். திரும்பும் போதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுவார், நான் இன்னைக்கு போகல வெளியூருக்கு தான் கீதா தான் காரணம், கீதா என்ன போக வேண்டாம்னு சொல்லிடுது அப்படின்வார். அவ்வளோ பக்தி. ஏன்னா டெய்லி போகும்போது இத்தனைக்கும் என்ன சுவாமி கார் போகும்போது தான், அதனால சுவாமி இந்த லேட்டர் ஸ்டேஜில் சொல்கிறேன், அப்போ தான் சுவாமியை பார்க்க முடியும். ஆனாலும் சுவாமி Puttaparthi யிலே இருக்கணும், ஈஸ்வராமாவுக்கு அடுத்து சுவாமி எப்பவும் Puttaparthi யிலே இருக்கணும்ன்ட்டு சுவாமி கிட்ட வேண்டியது கீதாவாக தான் இருக்கும். ஏன்னா ஈஸ்வராமா கொடுத்த வாக்கில் தான் சுவாமி பிருந்தாவனத்துக்கு அங்கங்கெல்லாம் போனால் யதாஸ்தானம் Puttaparthi தான் யதாஸ்தானம் இல்லையா, எப்பவும் Puttaparthi க்கே திரும்பி வந்துடுவார். அதுக்கப்புறம் கீதா ஒன்றுத்துக்கு மட்டும்தான், கீதாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் எந்த மனிதர்களுக்கு. ஏன்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் தள்ளத்தக்கதும் கொள்ளத்தக்கதும் இல்லாதவள்ன்ட்டு ஒரு இது இருக்குது, அவளுக்கு எதுவுமே கிடையாது, தான் என்ன நினைக்கிறாளோ அதுதான் நடத்தி வைப்பா. ஆனால் பக்தர்கள் இதை என்றைக்குமே அவள் தட்ட மாட்டா. அதை நிறைய அனுபவங்கள் இருக்குது, நிறைய இன்னும் நான் பார்த்த நிறைய டிவோட்டிஸ் கிட்ட இதை நான் கற்றுன்றது எக்கச்சக்கம் இருக்குது, அதெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு கிரேட்னஸ் சாய் கீதாவை பற்றி என்னென்னா, இது அப்போ இது சுவாமியே சொன்ன இது ஜோகாராவ் காரு குடும்பராவ் இவெல்லாம் இங்கே சுவாமியுடைய க்ளோஸாக சர்வீஸ் பண்ணுவா டாக்டர் பகவந்தம் இவெல்லாம் என்ன சொன்னா, சாய் கீதாவை வந்து இனப்பெருக்கத்துக்கோசரம் நம்ம மைசூருக்கு அனுப்பலாம் சுவாமி அப்படின்னா, சுவாமிக்கு அதில் இஷ்டம் இல்லை, ஆனாலும் இவெல்லாம் சொன்னாலே அப்படின்றதுக்கோசரம் அதை அனுப்பிச்சிட்டார். ஆனால் கீதா வந்து சுவாமியுடைய வார்த்தை பரம பிரம்மச்சாரிணி. அவள் தாட்டில் கூட அந்த மாதிரி ஒரு இல்லறம் அந்த மாதிரி தாட்லாம் கிடையாது. அவளுடைய தாட்டெல்லாம் ஒன்லி சுவாமி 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 தான். ஸோ இது ரொம்ப லாரியிலெல்லாம் கஷ்டப்பட்டு ஏற்றி அதுக்கு தெரியுது தன்னை எங்கேயோ ஆக்ஷன் போகிறான்ட்டு, அதனால் ரொம்ப முரண்டு பிடிக்கிறது. அப்புறம் சுவாமியை வந்து தட்டி கொடுத்து நீ போயிட்டு வான்னா அப்போ தான் அதனுடைய பக்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு மைசூர் ஃபாரஸ்ட் கிட்ட ஆக்ஷன் போயிட்டா. சுவாமியும் Puttaparthi யிலேருந்து பிருந்தாவனம் போயிட்டார். போயிட்டு 2 நாள் ஆச்சு. 3வது நாள் பார்த்தான்னா பிருந்தாவனத்துடைய சுவாமியுடைய ரெசிடென்ஸ் கதவை டக்கு டக்கு டக்குன்னு யாரோ தட்டுற மாதிரி இருக்கா. அப்போ அதை பார்த்துன்றது இதெல்லாம் சுவாமியுடைய வார்த்தைகள்லேயே நான் சொல்கிறேன், சுவாமி தெலுங்குல சொன்ன டிஸ்கோஸை தமிழாக்கமா. அப்போ அந்த மந்திரத்துடைய கேர்டேக்கர் ராமபிரம்மம், அவருக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். அவரை பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம். அவருக்கு வந்து நாக்சலைட்ஸ் தான் வந்துட்டாங்களோன்னு பயந்துட்டு மேலே போய் சுவாமி நாக்சலைட்னு ஒன்று, நாக்சலைட்லாம் யாரும் இல்லை, சாய் கீதா வந்திருக்கு, அவருக்கு தான் எல்லாம் தெரியுமே, சாய் கீதா தான் வந்திருக்கு அப்படின்ட்டு சுவாமி கீழே இறங்கி வந்து கதவை திறந்தானே அந்த சங்கிலியால் கட்டியிருப்பா இல்லையா, அந்த சங்கிலி அறுத்து காலில் ரத்தம் அப்படியே காலை டேக்கிண்டு, அதான் சுவாமி சொல்கிறார், தேய்ச்சி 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 வந்து சுவாமி கதவை தட்டிட்டு சுவாமியை பார்த்த உடனே அப்படியே அழுது ரெண்டு பேரும் கொஞ்சம் இருந்து நீங்கள் பார்க்கணும். நிஜமாக சொல்கிறேன், நிறைய வீடியோஸ் இப்போ கூட இருக்கும். அப்படியே மூஞ்செல்லாம் இது பண்ணுவோம். சுவாமி அதுக்கும் நல்லா தடவி கொடுத்து ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பாண்டிங் நிஜமாக அது மனுஷனுக்கு அந்த மாதிரி பாண்டிங் சுவாமி அந்த மாதிரி சான்ஸ் கொடுத்தாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் சாய் கீதாக்கு அவ்வளோ அனுபவங்கள் அது. அதை தடவி கொடுத்தா வேண்டாம் கீதா, கவலைப்படாத கவலைப்படாத, இப்போ தான் நீ வந்துட்டே, நீ கவலைப்படாத கவலைப்படாதன்ட்டு யாரும் கீதா கிட்ட போகாதீங்க, ஏன்னா அது கால்லாம் ரொம்ப புண்ணாக இருக்குது, அது சரி பண்ணணுன்ட்டு சுவாமியே வைத்தியம் பார்ப்பார். அவ்வளோ ஒரு ப்ராக்சிமிட்டி கொடுத்து இதை மாதிரி கீதா மாதிரி யாரும் இருக்க முடியாது, கீதா மாதிரி யாரும் இருக்க முடியாது. அது மாதிரி ஒரு வாட்டி சுவாமி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாள் பிருந்தாவனத்திலிருந்து தரணும், Puttaparthi லேருந்து சங்கிலி அறுத்துட்டு பிருந்தாவனத்துக்கு ஓடி வந்துடுத்தது. ஓடி வந்துட்டு சுவாமி ஆக்சுவலி ஒரு 7 o'clock 7:15 ஒரு ஸ்க்ரீனை திறந்து தரிசனம் கொடுப்பார். அங்கே வெயிட் பண்ணி சுவாமி ஸ்க்ரீனை திறக்க போகிறார், ஓன்னு ஒரு கத்தல், அந்த பிளறல் அப்படின்றோம்ல, அந்த பாண்டிங் பார்க்கணும். சுவாமி அப்படியே அந்த தாய்மையின் வெளிப்பாடு சில சமயம் சுவாமிகிட்டேருந்து நம்ம அந்த க்ளோஸ் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். அப்படியே அது அப்படியே அந்த பிரவாகம் தான், பிரவாகம் தான். அதாவது அதந்திருத கருணாமூர்த்தின்ட்டு சுவாமிக்கு ஒரு பேர். அப்படின்னா என்னென்ன மீனிங் என்னென்னா, இப்போ அலைக்கடல் எப்பவுமே ஓயாது இல்லையா, அது மாதிரி கருணை அலை அலை அலையாக வந்து பொங்கிண்டே இருக்குமா. அந்த கருணைக்கு ஸ்டாப்பேஜே இல்லையா. அந்த மாதிரி கருணை சில சமயம் நம்மளாலையும் பார்க்க முடியும், உணர முடியும். அப்படியே கொட்டுறது மேலேருந்து கட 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 கடன்னு கீழே இறங்கி வந்து அதுக்கு நல்லா தடவி கொடுத்து பழங்கள் கிழங்கள் எல்லாத்தையும் கொடுத்து அதை சாந்தி பண்ணிட்டு தான் மேலே போனார் சுவாமி 7:15. அந்த மாதிரி ஒரு இது. சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, சாய் கீதா நிறைய ஓவ்ஸ்னால் அந்த விரதம் அதெல்லாம் நிறைய பின்பற்றியதான். அது நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா சுவாமியை நினச்சிட்டு பண்ணுறதுனால சுவாமிக்கு தெரியும். எதனால் அதெல்லாம் பண்ணித்தானே, இதெல்லாம் நான் பண்ணால் நான் சுவாமியை சாட்டிஸ்ஃபை பண்ணுவேன், இதெல்லாம் நான் பண்ணால் சுவாமியை நான் ப்ளீஸ் பண்ணுவேன்ட்டு ஐந்தறிவுள்ள சாய் கீதா. அதாவது ஹியூமன் லெவலில் நம்ம பார்க்கும்போது மனிதர்களுக்கு தான் 6 அறிவு, இவாளுக்கெல்லாம் இந்த மிருகங்களுக்கெல்லாம் ஐந்தறிவுன்னு சொல்லுவோம். நிறைய அனிமல்ஸ் அதுக்கு மேலே போய் பகவானுடைய கிருப்பையை வாங்கினதுக்கு நிறைய புராண சான்றுகள் இருந்தாலும் கலியுகத்தில் சாய் கீதா தான் ஒரு கிரேட்டஸ்ட் எக்ஸாம்பிள். இதுக்கு எப்போவுமே சுவாமி சொல்கிறது ஒன் பாயிண்ட் டிவோஷன் டுவர்ட்ஸ் சுவாமி யாருக்கு இருக்குது அப்படின்னா அது சாய் கீதாக்கு தான். டெய்லி சாய் கீதாவை நமஸ்காரம் பண்ணிட்டு அது குளித்து அதனுடைய எஸ்க்ரீட்டாவை நீங்கள் சாப்பிடுங்கடா, உங்களுக்கெல்லாம் புத்தி வரும்ன்ட்டு சுவாமி சொல்லியிருக்கார் நிறைய வாட்டி பசங்க கிட்ட. அவ்வளோ மகிமையான அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லான சாய் கீதாக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நமஸ்காரம் பண்ணி அது எப்படி சுவாமிக்கிட்ட ஒரு க்ளோஸ் ரிலேஷன் வச்சுன்றதோ அதே மாதிரி நம்மளும் ஃபிசிக்கலாகவும் சரி, மென்டலாகவும் சரி, ஸ்பிரிச்சுவலாகவும் சரி சுவாமிக்கிட்ட ஒரு க்ளோஸ் ரிலேஷன் வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டா தான் நம்மளால் நிஜம் அதுக்கேற்ற மாதிரி சுவாமி ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஃபிசிக்கல் ஃபார்ம் இல்லைன்ட்டு எப்பவுமே நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா கடவுளுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஃபார்ம்ன்றது ஒரு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் எந்த ஃபார்ம்லனாலும் வருவார். அதனால தானே சுவாமியை சொல்வார், சர்வதேவ நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதே. அதே மாதிரி சொல்லிட்டு அது மட்டும் இல்லை, சர்வதேவ திரஸ்காரம் அதுவும் கேசவனுக்கே போகும். நீ நமஸ்காரம் பண்ண, யாருக்கு நீ நமஸ்காரம் பண்ணாலும் அது கேசவனுக்கு தான் வருது. அது மாதிரி நீ யாரை திட்டினாலும் அந்த கேசவன் சாய் கேசவனுக்கு தான் போகும். அந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி வர வச்சுக்கிறதுக்கு அவருக்கு வழி தெரியும். ஐயோ இப்போ ஃபிசிக்கலில் சுவாமி இல்லையே, நம்ம எப்படி சுவாமிகிட்ட ஆடி பாடி விளையாட முடியும் அப்படின்ற பாவமே நம்மளுக்கு இருக்க வேண்டிய தேவையில்லை. எப்போ வேணுமோ எந்த நேரம் வேணுமோ அவருக்கு என்ன, எல்லாருக்கும் அவரது தானே. அதனால தான் சகஸ்ர சீருஷா புருஷா சகசிராட்சி சகசிரப்பார். அந்த காலத்தில் 1000க்கு மேலே அவளுக்கு தெரியல. அதனால் சகஸ்ர சகஸ்ர அப்படின்னா ஆக்சுவலி பல கோடி முகங்கள் உடையவர் அவர், பல கோடி கால்களை உடையவர். நீ கூப்பிட்டானா ஓடி வரதுக்கு 1000 செவிகள். இன்ஃபேக்ட் பிருந்தாவனத்தில் ஒரு வாட்டி தர்சனம் போயிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு, அதாவது இடைச்சொருகல் கதை இது வந்தபோது ஒரு டிவோட்டி கேட்டாலும், சுவாமி உங்களுடைய நிலை, அதாவது எப்போவுமே நீங்கள் இருக்கிற அந்த ஆனந்த நிலை எனக்கு ஒரு நிமிஷம் காமிங்க சுவாமி அப்படின்னாலாம். அப்படியா அப்படின்ட்டு சுவாமி தலையில் ஜஸ்ட் அந்த அம்மா கையில், அந்த அம்மாவுடைய தலையில் கை வச்சாராம். வச்சு ஒரு 2-5 செகண்டால் சுவாமி போதும் போதும் என்னால் தாங்க முடியல. ஏன்னா சுவாமி எனக்கு இது பண்ணுங்கோ, சுவாமி கால் வலிக்கிறது, சுவாமி இப்படி ஆயிடுத்து, சுவாமி இப்படி ஆயிடுத்து ஒலிச்சுட்டே இருக்கான். 1000 காதுகள் உடையவளை வச்சு, 1000 சாரி பல கோடி பல கோடியா இன்ஃபினிட்டி காதுகள் உடையவள் எல்லாருடைய குறைகளை கேட்டுட்டே இருக்கிறதுனால அதுதான் அவருடைய நிலை. அப்படியா இருந்தாலும் ஒரு புன்சிரிப்பு, என்ன பியூட்டிஃபுல் புன்சிரிப்பு எல்லாருக்கோசரமும். இதுதான் தியாகம்ன்றதே. தியாகம்ன்றது என்ன? தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தனக்கு எவ்வளோ இது இருந்தாலும் அதை வெளியில் காமிச்சிக்காத எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கறது சுவாமியை தவிர வேறு யாராலும் பண்ண முடியும். பகவந்தர் ஒத்தனால தான் பண்ண முடியும் தவிர வேறு யாராலையும் பண்ண முடியாது. அவருடைய அனுபவங்கள், கதைகள், இதெல்லாம் இன்னும் கதைகள் கிடையாது, எல்லா அனுபவங்கள் தான். ஒவ்வொன்றுமே நம்மளுக்கு ஒரு நல்ல மார்க்கத்தை காட்டி அவர்கிட்ட நம்ம க்ளோஸாக ஆயிடுச்சின்னு போகிறதுக்கு நம்மளால் என்ன பிரயத்தனம் பண்ண முடியுமோ அதை பண்ண வைக்குன்ற நம்பிக்கையோட அதர் சாப்டர்ஸ் நம்ம ஆரம்பிக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம சாய் கீதாவை பற்றி பேசினோம். சாய் கீதா கிட்ட சுவாமியுடைய அன்பு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலும், நிறைய அதை பற்றி நம்ம பேசினாலும், சுவாமியுடைய குழந்தைகள், நம்மளாம் சுவாமியுடைய குழந்தைகள் இல்லையா, எனக்கும் கணேசருக்கும் ஏற்பட்ட சில சம்பவங்களை பற்றி உங்ககிட்ட நான் சொல்கிறதுக்கு ஆசைப்படுறேன். நான் Puttaparthi யில் இருந்தபோது, இப்போ நீங்கள் எந்த சுவாமி இன்ஸ்டிடியூஷன் பார்த்தாலும் ஒரு பிள்ளையார் விக்கிரகம் இருக்கும், விக்னநாசகர் அவருடைய விக்கிரகம் இருக்கும். நான் வந்து ஒரு 9 பிள்ளையாருக்கு காத்தால எழுந்து பூஜை பண்ணுவேன். ஒவ்வொரு இடத்துலையும் அவருக்கு அபிஷேகம் பண்ணி விபூதி இட்டு, நான் சொன்னேன் இல்லையா எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது அப்படின்ட்டு, அதுவும் லலிதா சஹஸ்ரநாமம்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு இது. ஏன்னா அப்படியே ஈக்குவேட் பண்ணலாம் சுவாமியோட. அதனால் நான் ஒரு ஸ்லோகம் எப்பவுமே சொல்லுவேன். அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். சர்வதேவதாதீத ஸ்வரூப ஸ்ரீ சச்சிதானந்தமூர்த்தி அவ்யாஜ கருணாமூர்த்தி அதந்திருத கருணாமூர்த்தி அகண்ட காருண்யமூர்த்தி கர்மத்வம்சன் காரணம் பாராமல் கருணை புரியும் கடவுள், கண்களில் தயையால் எப்பொழுதும் ஈரம் நிறைந்தவர், உள்ளத்தில் தயையால் எப்பொழுதும் ஈரம் நிறைந்தவர், சலிப்பே இன்றி கருணை புரியும் கடவுள், தன் பாதங்களை வணங்குவோர் அகத்தில் உள்ள இருளை நகத்தின் காந்தியினால் நீக்கும் கருணாதரங்கன் கலியுகவரதன் கண்கண்ட தெய்வம் நித்திய கிளின்னன் சர்வாதாரி, தள்ளத்தக்கதும் கொள்ளத்தக்கதும் இல்லாதவர், தான் தானேயாகி நிற்பவர், தன்னினும் மிக்கார் இல்லாதவர், தனது ஆனந்தத்தில் பிரம்மாவின் ஆனந்தம் முதலியவற்றை ஒரு திவலை போல் செய்பவர், தனது சிவந்த திருமேனியின் காந்தியின் வெள்ளத்தால் உலகனைத்தையும் மூழ்கச் செய்பவர், எவராலும் மீற முடியாத கட்டளையின் இருப்பிடம், எவர் பாதத்தூளி வேத மாதாவின் வகுட்டில் விளங்கும் சிந்தூரமோ அவர், கர்மம் இல்லாதவர், பரிகிரகம் இல்லாதவர், என் தோலின் உணர்ச்சியில் உறைபவர், தீவிரமான உணர்ச்சிகளை உண்டாக்குபவர், சம்சார சேற்றில் புதைந்தவரை தூக்கி விடுவதில் மிகுந்த சாமர்த்தியம் வாய்ந்தவர், சம்சார காட்டை அழிக்கும் கோடாரி போன்றவர், பற்பராலக்கர் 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 தடில்லதா சமருஷி ஒப்புயர்வற்ற லோகரட்சகர், நோய் என்னும் மலையை பிளக்கும் வஜ்ராயுதம் போன்றவர் பகவான் ஸ்ரீ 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 சத்யசாயிநாதர். எனக்கு வந்து சுவாமி எப்பவுமே சிவபெருமான் தான். சின்ன வயசுலேருந்து எனக்கு சிவபெருமான் மேலே ஒரு பற்று. அதனால் அவர் தான் எல்லாமே இருந்தாலும் நான் வணங்குறது அவர் சிவபெருமான். அப்போ அவர் சிவபெருமானா, நான் சிவபெருமானுடைய பிள்ளை கணேசர் இல்லையா? ஸோ நான் அவருக்கு பூஜை பண்ணும்போது இந்த மந்திரங்கள் டோட்டலாக சொல்லுவேன். அப்படிப்பட்டவருடைய பிள்ளையாரப்பா உனக்கு நான் ஸ்நானம் பண்ணுறேன். நான் சொன்னேன் இல்லையா, சான்ஸ்கிரிட் மந்திரம் தெரியாது, நல்ல காலத்துக்கு தெரியல. இதெல்லாம் சொல்லும்போது இதனுடைய உணர்ச்சி, இதனுடைய வெளிப்பாடே வேறு. ஆக்சுவலி அவருக்கு ஊதுவத்தி காட்டும்போது இதை மாதிரி சத்யசாயி சுபுத்திர ஞான கணேஷா உனக்கு ஊதுவத்தி, தீபம் காட்டும்போது இதை மாதிரி உனக்கு தீபம், உனக்கு அலங்காரம் பண்ணும்போது விபூதி அலங்காரம் கரிஷி அப்படின்ட்டு ஒரு வேர்ட். நான் எனக்கு சான்ஸ்கிரிட்டில் அப்பப்போ கொஞ்சம் பேசணுன்ட்டு ஆசை வரும். ஸோ அந்த பிள்ளையாரப்பன் கிட்ட தான் தைரியமாக பேசலாம். அதனால் அதெல்லாம் சொல்லும்போது இதெல்லாம் பண்ணிட்டு விபூதி அலங்காரம் கரிஷ்யே, தூபம் ஆக்ராபயாமி, இப்படிப்பட்ட சத்யசாயியின் பிள்ளையே ஞான கணேஷா உனக்கு தூபம் ஆக்ராபயாமி இப்படின்ட்டு டெய்லி 9 பிள்ளையாருக்கும் இப்படி தான் பூஜை நடந்துன்னு இருக்கும். சுவாமி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பார். சுவாமி எல்லாத்தையும் நோட் பண்ணுறான்றத எனக்கு ஒரு இன்னொரு அலுமினை ட்ரீம் மூலமாக சுவாமி உணர்த்தினார். என்னாச்சு, அந்த பையன் திடீர்னு என்கிட்ட வந்தான், இன்னொரு அலுமினை. அவன் வந்துட்டு, சார் எனக்கு நேற்று ஒரு கனவு வந்தது நைட்டு. அதில் அந்த கனவு எப்படின்னா, நம்ம பிள்ளையாரப்பன் இருக்கார் இல்லையா Prasanthi Nilayam த்தில், நான் அந்த பையன் இன்னொரு பையன் 3 பேரும் அந்த பிள்ளையாரப்பன் கிட்டே நின்றுட்டு இருப்போமா. சுவாமி கார் பாஸ் பண்ணுமா, சுவாமி கார் பாஸ், கனவு இதெல்லாமே கனவு. சுவாமி கார் பாஸ் பண்ணும்போது சுவாமி என்ன மாத்திரம் பார்த்து சிரிச்சுட்டு இப்படி கை அபயம் கொடுத்துட்டு போயிடுவாராம். இதே கனவு அவனுக்கு ரிப்பீட்டடாக அன்றைக்கே வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் சுவாமி என்ன மாத்திரம் பார்த்துட்டு அபயம் கொடுத்துட்டு போகிற மாதிரி அந்த கனவுல அந்த பையனுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார். இவனுக்கு ரொம்ப க்யூரியாசிட்டி, நம்ம 3 பேர் நிற்கிறோம், என்னத்துக்கு இந்த பையனை மாத்திரம் சுவாமி மல்லிகேஸ்வரனை மாத்திரம் சுவாமி பார்த்துட்டு போகிறார் அப்படின்ட்டு நினச்சிட்டு சுவாமி கார் ஸ்லோவாக போகும்போது, அதாவது அடுத்த சமயம் சுவாமி கார் போகும்போது சுவாமி கிட்ட போய், சுவாமி எனக்கு ஒரு சின்ன கேள்வி சுவாமி அப்படின்னும் போது, கேளு அப்படின்னாராம் சுவாமி. நீ எப்போ மல்லிகேஸ்வரன் மாத்திரம் பார்த்து சிரிக்கிறேள், அவருக்கு மாத்திரம் அபயம் கொடுக்குறீங்களே ஏன் சுவாமி அப்படின்னா, இல்லை அவன் டெய்லி காத்தால பிள்ளையார் பூஜை பண்ணுறான் இல்லையா, அந்த பூஜை பண்ணும்போது ஒரு மந்திரம் சொல்கிறான், அந்த மந்திரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் அவனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த மந்திரம் தோன்றது, அதனால அந்த சந்தோஷத்தில் அவனையே பார்த்து அவனுக்கு அபயம் கொடுக்குறேன் அப்படின்னாராம். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன், நான் பெரிய ஞானி நல்ல மந்திரம் சொல்கிறேன் அப்படின்றதுக்கோசம் சொல்ல வரல. ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு இதுவும் அவருக்கு தெரியாத எதுவுமே மிஸ் ஆகாது. அதனால் நம்ம கான்ஸ்டண்ட்டாக அவரை நினச்சி சுவாமி உங்கள் தரிசனம் எனக்கு வேணும் அப்படின்னா கட்டாயம் நடக்கும். அவர் கட்டாயம் கொடுப்பார். Is not bound by time form. அவருக்கு எதுவுமே கிடையாது, பரபிரம்ம ஸ்வரூபம் இல்லையா. நம்மளுக்கு அந்த ஃபீலிங்கோட எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குது. இன்றைக்கி இது மட்டும் சுவாமி ஃபிசிக்கலாக நம்மளை விட்டு போயிட்ட பிறகு கனவுல வந்தாலும் நேரம் வரல, இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இல்லைனாலும் கட்டாயம் எனக்கும் சுவாமி தரிசனம் கொடுப்பார். என்னுடைய கடைசி மூச்சு போது கூட கட்டாயம் சுவாமி இந்த தரிசனம் கொடுப்பார்ன்ற கான்ஃபிடன்ஸ் இருக்குது. நம்ம எல்லாரும் அந்த கான்ஃபிடன்ஸோடு இருந்தாரா கட்டாயம் சத்யசாயி வந்தே ஆகணும்.
சத்யசாயி கிட்ட அதாவது காடுடைய வீக்னஸ்னு 2 பாயிண்ட்டு சொல்லுவான். ஒன்று லவ். அதனால தான் அவர் அவ்யாஜ கருணாமூர்த்தி. எவ்வளோ நம்ம தப்பு பண்ணாலும் நம்ம குழந்தை நம்ம குழந்தை நம்ம குழந்தைன்னு மன்னிக்கிற ஒரு இது. அதே சமயத்தில் நம்ம பண்ணுற சத்காரியங்களுக்கு பலன் கொடுத்தே ஆவார். ஆனால் நம்ம பலன் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் வேண்டிக்கலாம். ஏன்னா இது ஃபிசிக்கல் ஃபார்மை வேண்டிக்கிறது வந்து ஒரு சத்காரியம், அதனுடைய பலன்றது இல்லை. அதுவே தான் நம்மளுடைய கோரிக்கை, அதுவே தான் நம்ம லட்சியம். அந்த லட்சியத்தை கட்டாயம் பகவான் நிறைவேற்றுவார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, 9 பிள்ளையாரப்பனுக்கு பூஜை பண்ணுவேன்ட்டு. காலேஜ் ஆடிட்டோரியத்துக்கு முன்னாடி ஒரு சிமெண்ட் பிள்ளையார் இருந்தார். அது பெயிண்ட் பண்ண சிமெண்ட் பிள்ளையார். சிமெண்ட் பிள்ளையார் பெயிண்ட் பண்ணதுனால நம்ம அவருக்கு குளப்பாட்டெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. அதனால் சும்மா ஒரு மாலை மாத்திரம் போட்டு இது பண்ணிவிடுவோம். இந்த டெக்கரேஷன்லாம் பண்ண ஃபோட்டோ ஒரு பையன் மூலமாக சுவாமி கிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். சுவாமி ஒவ்வொரு ஃபோட்டோவை பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆடிட்டோரியம் பிள்ளையார் வந்துட்ட பிறகு, ஏன்னா அவருக்கு எதுவும் பூஜைலாம் எதுவும் கிடையாது, வழக்கு கூட கிடையாது, அவருக்கு வெறும் ஒரு மாலை மாத்திரம் தான் சாத்தி வைப்போம், அவ்வளோதான். ஏன்னா பெயிண்ட் இருக்கிறதுனால. ஐயோ பாப்பம், ఈ கணேஷ்டு கொத்து ஏம் செய்யட்லேதே, இந்த பிள்ளையாரப்பன் மாத்திரம் எதுவுமே பண்ணலையே அப்படின்ட்டு சுவாமி சொன்னாராம். அதாவது எல்லாமே அவராக இருந்தாலும் எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு எதுவுமே அவருடைய எதுக்கு தெரியாத போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. எல்லாம் அறிந்தவர், எல்லாம் அறிந்தவர் இல்லையா? அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாம் அறிந்தவர்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் அவர் எல்லாம் அறிந்தவர்கிட்ட இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம எவ்வளோ தப்பு பண்ணாலும் அவர்கிட்ட நிறைய சொல்லிடலாம். சுவாமி இது மாதிரி இன்றைக்கி தப்பாயிடுத்து, I try to be good Swami, நீங்கள் காப்பாற்றுங்கோ, உங்கள் தயவு வேணும் அப்படின்னும் போது அந்த தப்பே நெருப்பில் எது போட்டாலும், தங்கம் போட்டாலும் எரிய போகிறது, குப்பையை போட்டாலும் எரிய போகிறது. நம்ம குப்பையும் அந்த நெருப்பில் போட்டலாம். அதாவது சுவாமி மேலே குப்பையை போடுறது அப்படின்னு சொல்ல வரல, எல்லா தாட்டியும் அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாம் அவர்கிட்ட சொல்லலாம். நம்ம என்னுடைய அனுபவம் அது. எந்த இது இருந்தாலும், எவ்வளோ கெட்டதாக இருந்தாலும், எவ்வளோ நல்லதாக இருந்தாலும், நல்லது சொல்லலான்னா கூட பரவாயில்ல. இன்றைக்கி எனக்கு ஒரு கெட்ட தாட் வருதா, சுவாமி இந்த மாதிரி ஒரு கெட்ட தாட் வந்துடுது, அவருடைய ஃபிசிக்கல் ஃபார்ம் முன்னாடி தான் சொல்லணும், ஒரு ஃபோட்டோ கிட்ட போய் முன்னாடி தான் சொல்லணுன்ட்டு இல்லை. இப்போ நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், இப்போ சரி இங்கே எதுவும் ஃபோட்டோ இல்லை, சுவாமி அப்படின்னு சொன்னால் அவர் காதில் கேட்காதுவா போயிட்டு போகிறது. நான் சொன்ன மாதிரி பல ஆயிரம் கோடி காதுகள் உடையவர். அந்த அம்மாவுக்கு ஒரே செகண்டில் அவருடைய நிலைமையை புரிய வச்சார் இல்லையா? இந்த குரல்லாம் அவருக்கு இனிமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் நம்ம கேட்டு கேட்டு சுவாமி இந்த கஷ்டம், பைசா இல்லை, அது இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்கிறதுக்கு சுவாமி இந்த தாட் வந்துடுது, அதை உங்களை ப்ளீஸ் பண்ணியிருக்காது சுவாமி அப்படின்னு சொல்லும்போது I think அதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம நல்ல விஷயங்கள் கேட்கறதுக்கு நம்ம எவ்வளோ ஆசைப்படுவோம். அதே மாதிரி கடவுள் கூட அப்படி ஆசைப்படுவார்னு நினைக்கிறேன். நம்ம இதை மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு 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 சுவாமி உங்களை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு தான் எனக்கு வேணும், உங்களுடைய இது பண்ணுறதுக்கு தான் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்க நினைக்க I think நம்ம இன்னும் அவருடைய அன்புக்கும், அதாவது அதை வந்து இன்னும் நிறைய கேட்பார் அப்படின்ட்டு இன்னும் அதாவது வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணும்போது எப்போ நம்மளுக்கு கிளாரிட்டி வருதோ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சுவாமி காதில் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி இவன் நம்மளுக்கோசம் இருக்கணும்னு ஆசைப்பட்றான், இவனுக்கு நம்ம அனுகிரகம் பண்ணலாம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய கோல் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய மனுஷனுடைய கோல் என்னென்னா கடவுளை அடையிறது. அதுக்கு தடையாக இருக்கிறதெல்லாம் நம்ம அவர்கிட்டே சொல்லிடலாமே, ball is in your court Swami, you take care அப்படின்னா அவர் எடுத்துப்பார். அதனால் இப்படிப்பட்ட கணேசனுக்கு மறுபடியும் எல்லாருக்கும் சேர்ந்து உங்களோடு சேர்ந்து நான் நமஸ்காரம் பண்ணி நம்மளை இன்னும் அவருடைய பிள்ளைகிட்ட, அவருடைய அப்பர்கிட்ட, பிள்ளைகிட்ட சொல்லி பிள்ளையாரப்பா உங்கள் அப்பா கிட்ட எங்களை சீக்கிரம் அழைச்சின்னு போங்கோ, அவரோட மர்ஜாய் அவருக்கு ப்ளீஸ் பண்ணுற வேலையெல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு போது வர விக்னத்தெல்லாம் நீ போக்கி இன்னும் இன்னும் சுவாமிக்கிட்ட நாங்கள் க்ளோஸ் ஆகணும் அப்படின்ட்டு வேண்டின்ட்டு அடுத்த அதர் சாப்டர்ஸ்க்கு போகலாம். சாய்ராம்.